நவீனத்துவம் என்ன? சரி, இப்படி கடையை திறந்து வச்சுட்டு பேங்கால கூப்பிட்றோம், வாங்க, எங்கள்கிட்ட ஒரு Credit cart ஒன்று, ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி ஒரு கார்டு, என்ன பேர்? Credit card. நீங்கள் இந்த கார்டில் சாமான் வாங்கலாம். உங்களுக்கு எவ்வளவுக்கு சாமான் வேண்டலாம். நீங்கள் Credit cart எடுக்கும்போது ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கிரெடிட் கார்ட்டை பேங்க்ல வாங்கலாம். உங்களோட பேருக்கு அக்கௌண்ட்டை திறந்து ரைட், எனக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு தாங்க காட்டுன்னா காட்ட வேணும். உங்கள்கிட்ட இப்போ காசு தேவை, உங்கள்கிட்ட யாரு காசு கட்டு? நீங்கள் போய் சாமானை வேண்டி போட்டு அந்த மெஷின் அந்த காட்டை இழுங்க. இழுத்தா உங்களோட பட்ஜெட் எவ்வளவு? எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஐம்பது நாளைக்கு காசை கட்டுங்க, ஒரு வட்டியும் இல்லை. நாற்பது நாள், சில பேங்க் என்ன நாற்பது நாள், நாற்பது நாளைக்கே காசு கட்டலாம். எப்படி புடுங்குறான் பாருங்க. எவ்வளவு உதவி செய்யுது பேங்குன்னு நம்ம நினைக்கிறோம். உங்களை எவ்வளவு அநியாயப்படுத்துறான்றது உங்களுக்கு விளங்குது இல்லை. ஒருத்தர் ஒரு காட்டை தாரான், இன்னும் அந்த காட்டுக்கு சாமானை வாங்கு, ஏ வேண்டா வேண்டி எவ்வளவு வருது? நாற்பது நாள் ஒரு மாத்தியாலதான் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம், கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம். நீ வாங்க, உனக்கு எப்போ மூடு வருது அப்போ வாங்க, நீ எப்போ சாமான் வாங்குறோம் அப்போ இருந்து எனக்கு பேங்குக்கு மெசேஜ் வந்துடும், இத்தனை அந்த தேதி இத்தனை மணிக்கு ஒரு கடையில் இவ்வளவுக்கு சாமான் அடிக்கிற அந்த கடை எங்களோட பேங்கால் அந்த கடைக்கு நாங்கள் உடனே காசு நெட்டில் பெய்த்திரும் அண்ணா விளைட்டா அப்படியே ஆன்லைன்ல பெய்த்திரும். உங்களோட பட்ஜெட்ல இங்கே இருக்கும். நாற்பது நாள் வெயிட் பண்ணுவோம். நாற்பத்தி ஓராவது நாள் நீங்க காசை கொண்டாந்து தரலாட்டி உங்களோட நாற்பதினாயிரம் ரூபாய்க்கு வட்டி வைப்போம். அப்ப கிரெடிட் கார்டு எடுக்கிற ஒவ்வொருத்தரும் சைன் வைக்கிறான் என்ன, நாற்பது நாளைக்குள்ள நான் காசை கட்டலாட்டி வட்டி கட்டுவேன். ஒரு முஸ்லீம் சைன் வைக்கிறான், வட்டி கட்டுவேன். அல்லாவுக்கு எதிரான சைன், குர்ஆனுக்கு எதிரான சிக்னேச்சர் அது. கிரெடிட் கார்டு வச்சிருக்கமா, என்ன சிக்னேச்சர் அது? நான் நாற்பது நாளுக்குள் தரவில்லை என்றால் வட்டி கட்டுவேன். செய்யலாமா இது? செய்யலாமா இது? ஹலாலானதை செஞ்சாலே சொன்னாடி உழுது. கல்யாணம் பண்ற ஹலால் கொண்டாடிட்டு நான் உனக்கு சுகம் இல்லாமல் போனால் ஒரு கல்யாணம் கட்டுவேன் என்று சொல்லிப்பார், எம்போட்டு அடி உழுதுன்று. அது ஹலால், இது ஹராம். இதுக்கு சைன் வச்சு போட்டு வாரான், கொண்டாட்டி கட்டிக்கிறீங்க. அவளும் சேர்ந்து எனக்கும் ஒரு காற்று எடுத்தாங்களே, நீங்க இல்லாத நேரம் நான் மூட்டெல்லாம் இல்லை அதுக்குள்ள இந்த மிஷின். அப்ப என்ன நடக்குதுண்டா, நம்மளை மடையனாக்குறான். நம்ம காசை வெளியில இருந்து நீட்டி கொடுத்து தேவையான சாமானை வாங்கினோம். இப்ப என்ன செய்யறான்டா, கடையை திறந்து உள்ளுக்குட்டான் போ. இப்ப தேவைகளை நாங்க உருவாக்குறோம். அங்க போனோன்னு ஒரு கரத்தை வண்டியில இருக்கு, எடுத்து தள்ளிக்கிட்டு அப்படி ஒவ்வொரு ராக்கைக்குள்ளால அது ஒரு ஒரு பெருமை. அந்த அந்த கடைக்குள்ள போய் சாமான் வாங்குறது பெருமை. அந்த கடைக்குள்ள நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படி சந்திக்கிறது, ஆ நம்மளை கண்டுட்டாங்க, நாம இங்க சாமான் வாங்குறது, ஹாய் பாய்.
அங்க போனோடனே இனி லாக்கையில இருந்து ஒவ்வொரு சாமான் எடுத்துருவோம். இங்க பாருங்க, இது நல்லா இருக்கும், பிள்ளைக்கு நல்லா இருக்குமே, எடு. இவருக்கு தெரியாது எம்பட்டு வர போகுதுன்னு தெரியாது. இது இதை வெடுப்போமே, கிச்சன்ல அப்படி வச்சா சூப்பராக. சரி எடு. ம். மரத்தை வச்சு தண்ணி ஊத்தினா கொச்சிக்கா விற்கலாம். ஒரு மரத்தை வேண்டி வச்சு தண்ணி ஊத்தினா அதுல இருந்து கொச்சிக்கா விற்கலாம், ஒரு பழத்தை பிக்கலாம். சரி, ஒரு ஒன்றும் அது தராத மரமா இருந்தா கூட லாபம் தான். ஏன்னாட்டா அது ஒட்சிஷனை வெளியாக்குது, நமக்கு அந்த இடம் சுகாதாரமாகும். அந்த மரம் ஒட்சிஷனை வெளியாக்குது, நமக்கு அந்த இடம் சுகாதாரமாகும். இப்ப வீட்டுக்குள்ள என்ன செய்யறாங்க, ஆர்டிபிஷியல் மரம் வைக்கிறான். மரம் இல்லை, ஆனா மரம் ஆப்பிள் காய்ச்சி கொலை கொலையா இந்த மூளை காடு வத்திருக்கு. அப்படி கந்தடிச்சு கவர் அடிச்சு அதுல விழுது இறங்கி ஆப்பிள் பழுத்து ஒரேஞ்சு கொலை ஆடி அப்படியே நீர்வீழ்ச்சி ஒன்று அதுல இறங்கி அதுக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவழிச்சு அப்படியே ஒரு மூலையில வச்சிருக்கு. இப்ப அதை துறைக்கணும், அதுக்கு டைம் ஒதுக்கணும். இப்ப தொழுகல்ல முன்பின் சுண்ணத்துல ஆடம்பரத்தை பாருங்க, இதுக்கு டைம் ஒதுக்கணும். இப்ப நீ வேண்டி வச்ச மரம் புழுதி பிடிக்கும் தானே, ஒவ்வொரு இலையா போய் துறைக்கணும். அங்க புருஷன் ஷர்ட்ல குளர்ல ஊத்தரிக்குது, அதை கழுவுனா மிஷின் கழுவினா தான். இந்த இலைக்கே ஊத்து எடுக்கா. ஒவ்வொரு இலையா துறைச்சி ஒரு ஆப்பிளா துறைச்சி அந்த இடத்த கிளீன் பண்ணி வேலை மிச்சமா. இந்த மரத்தை நீ வேண்டி வைக்காட்டி இவ்வளவு நேரம் உனக்கு மிச்சமா இல்லையா? குர்ஆன் ஓதலாம் இல்லை, குர்ஆன் ஓதலாம் இல்லை. சரி, குர்ஆன் ஓதுறத விடு. வீட்டை வந்த புருஷனோட கதை சிக்கிரிக்க பொண்டாட்டிக்கு நேரம் இருக்கா? ஏ சாப்பாடு எடுத்துட்டு டேபிள வச்சுக்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலையில இருந்தவ என்ன செய்யறா? இலை துடைக்கிறா, ஃப்ளவர்ஸை தட்டுறா, துடைக்கிறா, அலங்கரிக்கிறா, கண்ணாடி துடைக்கிறா. ஒரு ஊர்பட்டது சும்மா இருந்த செவரை போட்டு என்னமோலாம் செஞ்சு வச்சுட்டு அதுல வேலை. புருஷனோட கதைக்கலாமா? இப்ப கதைக்கலாம். நீ கதைக்கல, அதுக்கு நான் ஆஃபீஸில் கதைச்சுக்கிட்டே, நாம கதைக்கலையே, நாம கதைக்கல. அப்ப அங்க ஆஃபீஸில் கதைச்சிட்டீங்க, இப்படியோ கதைச்சிக்கிட்டு இருந்தா சரிதான், இப்படி நடக்கும். இப்ப நிம்மதி இழந்து போகுதா பாருங்க. நேரம் இருக்குதா? மார்க்கத்தை விடு, பிள்ளைகளை கவனிக்க முடியுதா? நம்ம வீட்டுல ஆடம்பரமா வேண்டி வைத்ததை நாம சீர் செய்யற நேரத்தை கழிச்சு பாருங்க. நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு பாடம் சொல்லி கொடுக்கலாம், நம்ம ஓதி கொடுக்கலாம், நம்ம மடியில வைக்க தலைய அணைச்சு தூங்க வைக்கலாம், நம்ம தோலை போட்டு நித்திரையாக்கலாம். இல்ல பிள்ளைய நித்திரையாக்க நேரம் இல்லை. நேரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய். நேரம் இல்லைங்கிற ஒரு நிலையை நாங்களா உருவாக்கிட்டோம். டிவியை வேண்டி வச்சால் ரிமோட்டை ஸ்டார்ட் பண்ணி விட்டா அது படம் சொல்லுது. அப்ப இந்த மார்க்கெட்டுக்குள்ள உழுவாட்டு சாமான வண்டியில நிரப்பும் போது விலை விளங்குறல்ல. இது நல்ல, இது நம்ம அந்த இதுல வந்து இந்த வாஷிங் பண்ற அந்த சிங்கை நம்ம பூட்டினோம் இல்லை, அந்த மூலையில இதை வச்சு அப்படி நைச்சா அடி கையை கழுவலாம், சோப்பு வைக்க தேவையில்லை. இது ரொம்ப ஆ நூறுரூவா தான். அவனும் அப்படித்தான் செய்வான். முந்நூற்றம்பது ரூபா அப்படி எழுதி அது வெட்டி வெட்டிப்பட்டு முன்னூத்தி பத்தொன்பது ரூபா அப்படின்னு எவ்வளவு கூட குறைச்சிக்கான். முப்பத்தொரு ரூபாவை குறைச்சதை பெருசா காட்டிக்கான். கழிச்சு பாரு முப்பத்தொன்பது. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? ஜே முப்பத்தொரு ரூபா ஆதாயம். முப்பத்தொரு ரூபா ஆதாயம் இல்ல, இருநூத்தி பத்தொன்பது ரூபா நட்டம். ஏன் வேண்டின வேண்டாம போவேன். ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட இழைச்சி இழைச்சி வந்து சொன்னானா, என்னங்கண்ணா முப்பது ரூபா ஆதாயம் முடியும் வேண்டானா. எப்படி என்ன ஆட்டாவுக்கு கையை காட்டினேன், பஸ்ஸுக்கு கையை காட்டினேன், நிப்பாட்டல, பின்னாடியே ஓடி வந்துட்டேன், முப்பது ரூபா ஆதாயம். அவள் பல்லாரும் ஒரு அறை போட்டாளாம். அவள் ஏண்டி அறையிறண்டா, அநியாயமா பஸ்ஸுக்கு பின்னால ஓடி வந்தீங்களே, ஒரு ஆட்டோவுக்கு பின்னால ஓடி வந்திருந்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் லாபமா இருந்திருக்குமே. பஸ்ஸில் என்ன முப்பது ரூபா எடுப்பான், ஆட்டோ எவ்வளவு எடுப்பான்? இப்படி சும்மா ஒன்றுமில்லாத நட்ட கணக்கு பார்க்கிறோம் நாம். அவன் விலையை முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு எழுதி இருநூத்தி பத்தொன்பது ரூபான்னு போட்டா முப்பத்தொரு ரூபா ஆதாயமா? இருநூத்தி பத்தொன்பது ரூபா நட்ட நமக்கு எதுக்கு வேண்டுற நீ? அதை உனக்கு தேவையில்லாத சாமம். அவன் என்னையாலும் ஒரு ட்ரிங்க்ஸ் உண்டு, ஒரு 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 ரிங் போட்டல் உண்டு, விலையை குறைச்சி போடுவான். சரி, அவன் விலையை குறைச்சி சும்மா போட்டான், ஒரு ரூபா போட்டான் வைங்க, எதுக்கு உனக்கு அது? இவ்வளவு நாளா சும்மா தானே சாப்பிட்ட நீ சோத்தை, இப்ப இதை குடிக்கணுமா? ஆடம்பரமா இது இல்லையா? அப்ப பட்ஜெட் என்ன செய்யுது? ஆஜியாருக்கு கூடுது இங்க. அப்ப வண்டியில நிரப்பியாச்சா, நிம்மதி எப்படி இழக்குதுன்னு பாருங்க. அப்ப சந்தோஷம் கொண்டாடிக்கு என்ன சந்தோஷம், வீட்டு நிறைய சாமான், ஃப்ரிட்ஜ் நிறைய சாமான், கிச்சன் நிறைய சாமான், பிள்ளைக்கு போனிக்கு அது இது.